அது அப்படின்னா இந்த வேலை தானே பண்ணிட்டு இருக்கிறீங்க?
என்ன
இந்த வேலை தானே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா?
என்னது
கையில மைய வச்சு அழிக்க வச்சு கள்ள ஓட்டு போடுற வேலை தானே பண்ணிட்டு இருக்கிறீங்க?
யார் பண்ணாங்க? நீங்க ஓ நீங்க யார் அது மாதிரி பண்ணாங்க?
என்ன யாரு வந்தாங்க கீறு வந்தாங்க? அதுக்கு இத்தனை போலா இருக்கா? நீங்க அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
சும்மா சும்மா தேவையில்லாம பேசாதீங்க.
தேவையில்லாம பேச கிடையாது.
விடு விடுமா. உங்களுக்கு ஐடி ப்ரூஃப் கொண்டு வந்து போட்டாங்க.
ஐடி ப்ரூஃப் இல்ல. இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
என்னது
நீங்க ஓட்டு போட்டவங்க எல்லாரும் இங்கதான் இருக்காங்களா? இங்க ஊர்ல தான் இருக்காங்களா?
இந்த ரூம் இல்ல, அவங்க ஐடி
ஆ, இந்த ஊர்ல தான் இருக்காங்களான்னு கேட்டேன். சொல்லுங்க.
எது எது செல்ஃபியில் எடுத்துருக்கீங்க?
இது செல்ஃபி இல்லைங்க, இது வீடியோ எடுக்கிறேன்.
எது எடுத்தீங்க?
ஆ, இப்படிதான் அப்படின்னு இத்தனை இது போல் பண்ணீங்களா நீங்க எல்லாம்? ஆ, எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் எதுக்கு மாஸ்க போடுறீங்க? கழட்டுங்க, கழட்டுங்க. இல்ல இல்ல கழட்டுங்க, கழட்டுங்க.
எதுக்கு நீங்க இருக்கீங்க?
ஆ, இந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஏதோ.
இங்க வாங்க. நீங்க எங்க ஓடுறீங்க? உள்ள வாங்க, உள்ள வாங்க. போலீஸ கூப்பிடணுமா? உள்ள வாங்க, உள்ள வாங்க. அது என்ன கூப்பிடுறது? வாங்க, உள்ள வாங்க, இங்க வாங்கம்மா. என்ன வேலைத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க? இப்படிதான் ஜெயிச்சிட்டு இருக்கிறீங்களா? மண்ணாங்கட்டி. இங்க வாங்க, வாங்க. இப்படிதான் தொண்ணூறு பர்சன்ட் போலிங் ஆயிருக்கு. டாப் டு பாட்டம் எல்லாம் இருக்கு. வாங்க. ஆ
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
என் கையிலேயே அழைச்சு ரத்தம் வர வச்சு உனக்கே திருப்பி ஓட்டு போடுறேங்கிறாங்க உதயசூரியனுக்கு. இந்த வேலைதான் பண்ணி என்ன ஆறு ஊரு. ஏய் வாய மூடுறா. அப்படியே நான் வந்தனால தெரியுது. மாஸ்க கழட்டுங்க. தப்பு பண்ணல, மாஸ்க கழட்டுங்க. ஏய் கழட்டா மாஸ்க், நாய் கழட்டா முதல்ல. என்ன பிச்சைக்காரி மாதிரி ஊர் ஊரா தெரிஞ்சு இது பண்ணிட்டு இருக்கோம். எடுங்க, நல்லா எடுங்க. இவங்க பண்றது எடுங்க. என் கையில ஓட்ட போட்டு அழைக்க வச்சு திருப்பி கள்ள ஓட்டு போடுறதுக்கு என்கிட்டயே கேக்குறாங்க. நான் மக்கள் நீதி மய்யம் அவங்களோட பொண்ணுன்னு தெரியாம என்கிட்டயே கேக்குறாங்க கள்ள ஓட்டு போடுறதுக்கு. அதனாலதான் இப்ப ஓட்டு போட விடல.